வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆறுநூற்றி ஓராவது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தனதன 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 தனதான அகவிமிச்ச பதினெட்டென உரைத்தொரு சுக தழகினில் பழகிய பொது மாதர். அகவிமிச்ச பதினெட்டென உரைத்தொரு சுக தழகினில் பழகிய பொது மாதர். அறிமுக தரிமுகத்தினி நினைத்தவையடி தவரகத்தினில் உதித்துறவாடி இகமதிற்றிகழ்வது சுகமென தினமிருக்கிற விதி பயனறு துயிர் மாட. இகமதிற்றிகழ்வது சுகமென தினமிருக்கிற விதி பயனறு உயிர் மாட. யமன் விடுத்த நரகில் சுமை கொடு புகுமென கென பதத்தொழியருள் தர வேணும். யமன் விடுத்த நரகில் சுமை கொடு புகுமென கென பதத்தொழியருள் தர வர வேணும். பகடையிட்ட சகுனி சொனிச துரியூர் பகர்மொழி கெனவனத்தினில் வாடும். பறைவர் குதவிட தனிரதத்தில் உலவி பகைவர திட செய்தடியாரில்லாம் சுகமருள் புனரிய சுதனினர் மருமக சுயகுரத்தி கணவ திருமார்வா. சுரபடு சிறைவிடு தசுரரில் குடியேற துளையிடு சமர்புரி பெருமாளே. சுர் சுரர்படு சிறைவிடு தசுரரில் குடியேற துளையிடு சமர்புரி பெருமாளே. முருகா முன்வாம் ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வந்து நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா முருகா.